அண்ணும் வீட்டில் இருக்கும்போது எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுட்டு இருப்பா. ஆனால் ஒரு நாலு நாள் வீட்டில் இல்லைன்னு வீடு ஜிலோன்னு இருக்க மாதிரி இருக்கு. உண்மையாகவே நான் ரொம்ப அவளை மிஸ் பண்ணுறேன். சரி, என்ன பண்ணுறது, இன்னும் ஒரு ரெண்டு நாள் வெயிட் பண்ணி தான் ஆகணும்.
Uncle, uncle.
யாரா இந்த சொட்ட தலையன்? தலை நிறைய முடி இருக்கிற என்ன போயிட்டு அங்கிள்னு கூப்பிட்றான். யார்ப்பா நீ? என்ன விஷயம்?
அங்கிள், இந்த வீட்டில் ஒரு அக்கா இருப்பாங்களே, அவங்க எங்கே ஒரு வாரமாக காலே காணோம்.
ஆமாப்பா, அது என் ஒய்ஃப் தான். அவள் ஊருக்கு போயிருக்கா. என்னப்பா விஷயம்? நீ யாரு?
அங்கிள், நான் ஸ்விக்கி டெலிவரி பாய். கடந்த ஒரு வாரமாக இந்த வீட்டிலேருந்து ஒரு ஸ்விக்கி ஆர்டர் கூட வரல. அக்கா ஒரு நாளைக்கு ரெண்டு ஆர்டராவது மினிமம் போட்டுருவாங்க. என்னடா ஒரு வாரமாக ஆர்டரே வரலன்னு நானே ரொம்ப தகச்சு போயிட்டேன். எங்கள் டிபார்ட்மெண்ட் ஹெட்டுக்கே டவுட் வந்துருச்சு, அக்காவுக்கு ஒரு வேளை வயிறு சரியில்லையோ, அதனால தான் ஆர்டர் பண்ணலையோன்ட்டு. அவரே எனக்கு பர்சனலாக வீடு வரையும் போயிட்டு அக்காவுக்கு எதனா உடம்பு சரியில்லையா, வயிறு பிரச்சனை எதனா இருக்கான்னு செக் பண்ணிட்டு வான்னு அமுச்சு வச்சார். எனக்கும் ஒரு வேளை அவங்களுக்கு உடம்பு சரியில்லையோ, அதனால தான் ஆர்டர் பண்ணலையோன்னு டவுட்டு. சரி, அக்கா எப்படி இருக்காங்கன்னு பார்த்து செக் பண்ணிட்டு போகலான்னு தான் வந்தேன். ஒரு வாரமாக அக்கா எதுவும் ஆர்டர் பண்ணாததுனால ஹோட்டல்லலாம் கூட நிறைய சாப்பாடு மீந்து போயிட்டுருக்குது. எங்களுக்கும் டிஆர்பி ரொம்ப கம்மியாயிடுச்சு.
என்னது, ஃபுட் டெலிவரிக்கு கூட டிஆர்பிலாம் இருக்குதா? என்னப்பா ஆச்சரியமா இருக்கு.
அந்த கதையெல்லாம் விடுங்க அங்கிள். அக்கா எங்கே? ஏன் ஒரு வாரமாக அவங்க எதுவும் ஆர்டர் பண்ணல? அவங்களுக்கு உடம்பு சரியாக இருக்கா, இல்லைனா எதனா பிரச்சனையா?
அப்பா, உங்க அக்காவுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுப்பா. ஒரு வாரமா அவன் ஊருக்கு போயிருக்கா. அடுத்த வாரம் வந்துட்டோன்னு உனக்கு டக்கு டக்குன்னு டெலிவரி போடுவா. நீ கவலைப்படாம போயிட்டு வா.
ஓ, அக்கா ஊருக்கு போயிருக்காங்களா? அதனால தான் ஃபுட் டெலிவரி எதுவுமே இல்லையா? சரி, நான் என் ஓனருக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். Bye uncle.
Sir, sir.
நீ யாருப்பா?
சார், நீங்கள் யார் சார் புதுசாக இருக்கீங்க? இந்த வீட்டில் ஒரு அக்கா இருப்பாங்களே, அவங்க பேர் கூட அண்ணன்.
ஆமாம் ஆமாம், இந்த வீடு தான். என்னப்பா விஷயம்? நீ யாருப்பா?
நான் அம்மா ஜான்லேருந்து வரேன் சார். அக்கா டெய்லியும் ஒரு ரெண்டு ஆர்டராவது போட்டுரும். அம்மா ஜான்லேருந்து எடுத்துகிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து நான் டெலிவரி கொடுத்துன்னு இருப்பேன். ஒரு வாரமாக ஆர்டரே இல்லையே சார். அக்காவுக்கு ஏதாவது பண பிரச்சனையா? நான் வேணா லோன் போடுறதுக்கு ஏதாவது பேங்க்கில் சொல்லி லோன் வாங்கி கொடுக்கட்டா?
அடே, எங்கேருந்துடா இவனுங்கெல்லாம் வரானுங்க? பா, உனக்கு அம்மா சேனலில் ஆர்டர் போடாது தானேப்பா கவலை? கவலையே படாதுப்பா. இன்னும் ஒரு வாரத்துக்கு அப்புறம் ரெகுலராக ஆர்டர் வரும். அவள் ஒரு வாரத்துக்கு ஊருக்கு போயிருக்கா, அதனால தான் எந்த ஆர்டரும் பண்ணல.
போயிட்டு வாப்பா.
அதான் நான் பார்த்தேன். அக்கா இல்லைன்னா எங்கள் கம்பெனி திவால் ஆகிடுமே, அதான் செக் பண்ணின்னு போகலான்னு வந்தேன் சார். அக்கா எப்பயாவது ஃபோன் பண்ணால் அம்மா ஜான்லேருந்து ஜோசப் வீட்டுக்கு வந்துட்டு போனார்னு சொல்லுங்கள். என் பேர் சொன்னால் அவங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பாக சொல்கிறப்பா, போயிட்டு வாப்பா. யார் இந்த நேரத்தில் ஃபோனாக இருக்கும்? ஆ ஹலோ, யார் பேசுறது?
சார், நாங்கள் ஹம்டிஎஃப்சிலேருந்து ஃபோன் பண்ணுறோம். ஒரு வாரமாக உங்கள் கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணாமே வச்சிட்ருக்கீங்களே, உங்கள் வீட்டில் ஏதாவது பிரச்சனையா சார்? வாரம் வாரம் ஒரு நூறு டிரான்சாக்ஷன் நடக்கும், இந்த வாரம் ஒரு டிரான்சாக்ஷனும் நடக்கலையே, எதனா ப்ராப்ளமா?
யோ, ஒழுங்கா ஃபோனை வையா. முதல்ல அவளுக்கு ஃபோனை போடணும். ஹலோ, அண்ணம்மா பேசுறது? மா, இன்னும் ஒரு ஒரு மாதம் நல்லா அந்த ஆண்டி வீட்லேயே ரெஸ்ட் எடுத்துட்டு தீபாவளிலாம் முடிச்சிட்டு வாமா. பேங்க்கில் எல்லா காசும் பத்திரமா இருக்குது. ஒரு மாதம் கழிச்சு வந்து செலவு பண்ணிக்கலாம். வீட்டு வேலைக்கு நாட்டு வேலை காட்டு வேலை எல்லாம் நானே பார்த்துக்கிறேம்மா. நீ தயவு செஞ்சு ஒரு மாதம் லீவ் எடுத்துட்டு பொறுமையாக தீபாவளி கழிச்சு வீட்டு வந்து சேருமா. ஓகேம்மா, பாய்மா.